ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தி அந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக. நம்மை ரட்சிக்க வந்து தம்மை பலியாய் தந்து நற்சுகம் மேவவும் அற்புதமாகவும், நற்சுகம் மேவவும் அற்புதமாகவும் இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தி அந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக.
அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய மாதத்தை காணும்படி அருள் புரிந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் இயல்பு நிலைக்கு திரும்பவும் ஆண்டுடைய ஆசீர்வாத வாழ்வை பெற்று மகிழ்வோடு இருக்கவும் ஆண்டவர் துணை புரியும்படியாக தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நாம் மகிழ்ந்திருக்க நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. இந்த மாதத்தினுடைய துவக்க நாளிலே உழைப்பாளர் தினத்தை நாம் ஆசரிக்கிறோம். நாட்டில் இருக்கின்ற உழைப்பாளர்களுக்காக, தொழிலாளர்களுக்காக நன்றி செலுத்தவும், அவருடைய குடும்பங்களுக்காக, அவருடைய நல்வாழ்விற்காக வேண்டவும் இந்த நாளை பிரத்யேகப்படுத்தி இருக்கிறோம். சங்கீதம் 128:2 இவ்வாறாக சொல்கிறது: உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்முடைய கைகளின் பிரயாசத்தை, பணிகளை, வேலை வாய்ப்புகளை, விவசாயத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம், எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி மோசே ஜெபிக்கின்றார். நம்முடைய கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்தி ஆண்டவர் அதிலே ஆசீர்வாதத்தை கொடுத்து சம்பாதிப்பதற்கான பலனை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற கர்த்தர், ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த ஆசீர்வாதமான வாழ்வை பெற்றுக்கொள்ள நாம் ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருடைய வழிகளில் நடந்து உண்மையோடு நீதியோடு நம்முடைய பணிகளை செய்கின்ற போது நம்முடைய பணிகளில் உயர்வையும் உன்னதமான உயரிய ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தருகிறார். எனவே இந்த உழைப்பாளர் தினத்திலே நாம் பாக்கியத்தையும் நன்மையும் பெற்று மகிழ்வோடு கைகளின் பிரயாசத்தை அனுபவிக்க பணிகளில் உண்மையோடு இருப்போம், உயர்வை பெற்றுக்கொள்வோம். ஆண்டுடைய அருள் நம்மில் காணப்படுவதாக. ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளிலே மற்றும் ஒரு சிறப்பாக நாம் ஆசரிப்பது புனிதர்களான பிலிப்பு மற்றும் யாக்கோபினுடைய திருநாளை நாம் இந்த நாளிலே ஆசரிக்கின்றோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் இவ்வாறாக படிக்கிறோம்: மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க.
ஆம், மேகம் போன்ற சாட்சிகளாக நம்மை சூழ்ந்து நிற்கின்ற புனிதர்கள் பரிசுத்தவான்களினுடைய வாழ்விற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுவதற்கு இந்த நாளை ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தந்திருக்கின்றார். இப்புனிதர்களினுடைய திருநாளை ஆசரிக்கின்ற நாம் அவர்களுடைய வாழ்வை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். புனிதர்களான பிலிப்பு மற்றும் யாக்கோபு அவர்களுடைய வாழ்க்கை அன்பு நிறைந்த வாழ்க்கையாக, அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்க்கையாக, ஆண்டவரை மற்ற மக்களோடு பகிர்ந்தளிக்கின்ற ஒரு வாழ்க்கையாக, கடைசி வரை ஆண்டவருக்கென்று வாழ்ந்து பரிசுத்தவான்களின் பட்டியலில் காணப்படுகின்ற புனிதர்களாக இவர்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இவர்களுடைய வாழ்வை நினைத்த ஆண்டவருக்கு நன்றி கூறவும், நம்மை இந்த நாளிலே அர்ப்பணித்து சாட்சிகளாய் நிற்கின்ற இவர்களுடைய வாழ்வை ஆராய்ந்து பார்த்து விசுவாசத்தின் துவக்கமும் முடிவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓடுவதற்கு கர்த்தர் நமக்கு இந்த நாளை தந்திருக்கின்றார். எனவே அதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். பரிசுத்தவான்களினுடைய பட்டியலில் நாமும் இடம்பெற்று பரலோகத்திலே பரமனை தரிசித்து துதித்து தோத்தரிக்கின்ற அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய அருள், ஆண்டவரினுடைய வழிநடத்துதல் நம்மில் காணப்பட திரியேக கடவுள் நமக்கு அருள் தருவாராக. ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு புதிய மாதத்தினுடைய தொடக்கமாக இருப்பதினாலே இந்த மாதத்தினுடைய சிந்தனைக்காக 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 14ஆம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இந்த வசனத்தை புது மொழிபெயர்ப்பு திருமறையிலிருந்தும் நான் படிக்கின்றேன். எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால், வானகத்திலிருந்து அவர்கள் மன்றாட்டுகளை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். ஆம், அன்புக்குரியவர்களே, சாலமோன் அரசருக்கு கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு மறுமொழியாக கூறிய வார்த்தைகள் தான் இந்த வசனத்தில் காணப்படுகிறது.
20 ஆண்டு காலமாக எருசலேம் தேவாலய ஆலயத்தினுடைய கட்டுமான பணிகள் அனைத்தும் நடைபெற்று முடிந்த பின்பதாக சாலமோன் அரசர் ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணுகிறார். இந்த பிரதிஷ்டையிலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்திலே அதை காண முடிகிறது. அநேக காரியங்களை குறிப்பிடுகின்றார் இந்த ஜெபத்தில். பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான ஆலயத்தை கட்டின சாலமோன் அரசர் மிக தாழ்மையோடு தாழ்மையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். ஆண்டவரே, இந்த ஆலயத்தின் மீது உம்முடைய கண்கள் திறந்திருக்க வேண்டும். இங்கு வருகின்ற மக்களுடைய ஜெபங்களை நீர் கேட்க வேண்டும். இந்த ஆலயம் நீதி சரி கட்டுகின்ற ஆண்டவர் இருக்கின்ற ஆலயமாக காணப்பட வேண்டும். இங்கு வருகிற மக்களுடைய பாவத்தை மன்னித்து புதிய வாழ்வை தர வேண்டும் என்று சொல்லி வேண்டுதல் செய்கிறார். இந்த ஜெபம் ஒரு தீர்க்க தரிசன ஜெபமாக இருக்கின்றது. காலங்களை குறித்ததான ஒரு ஜெபமாக அமைகிறது. இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு அந்த இரவிலே ஆண்டவர் சாலமோன் அரசருக்கு தரிசனமாகி கனவில் இடைப்பட்டு இந்த வார்த்தையை கூறுகின்றார். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற போது, உன்னுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆலயத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். எவ்வளவு கொடுத்தாலும் எவ்வளவு செய்தாலும் ஆண்டவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். தாவீதரசர் ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவராக, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவராக, கர்த்தருடைய ஆலயத்தின் மீது வாஞ்சையோடு வைராகியத்தோடு காணப்பட்டவராக இருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய உன்னதமான திட்டத்திற்கு என்று தாவீதரசனுடைய மகன் சாலமோன் அரசரையே தெரிந்து கொள்கிறார். பொருட்களை எல்லாம் தாவீதரசர் சேகரித்தார். ஆனாலும் சாலமோன் அரசரே அந்த ஆலயத்தை கட்டி ஆண்டவருக்கென்று அர்ப்பணம் செய்கிறார். ஒருவேளை இந்த தீர்க்க தரிசன ஜெபமானது பிற்காலத்திலே நிறைவேறுகிறது. ராஜ்யங்கள் இரண்டாக பிரிந்து இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் பாபிலோனுக்கு சிறையிருப்பாக செல்கிறார்கள். இந்த சிறையிருப்பின் காலகட்டங்களிலே தங்களுடைய பெருமையான சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிட்டு தங்களை தாழ்த்துகின்றார்கள். பின்மாற்றத்திலிருந்து சோரம் போன நிலையிலிருந்த இஸ்ராயேல் மக்கள் கர்த்தரை தேடினர். தங்களுடைய தீமையான குணங்களை எல்லாம் விட்டு, பொல்லாத வழிகளை எல்லாம் விட்டு கர்த்தரிடமாய் திரும்பினார்கள். மீண்டுமாக சொந்த தேசத்திற்கு வர ஆண்டவர் இரக்கம் செய்தார். அன்புக்குரியவர்களை, நாம் வாசிக்க கேட்ட ஆண்டவர் சாலமோன் அரசருக்கு கனவில் தோன்றி கூறின மறுமொழி வார்த்தையான இந்த வசனத்திலே நிபந்தனைகளையும் ஆசீர்வாதத்தையும் தேவனாகிய கர்த்தர் குறிப்பிடுகின்றார். முதலாவதாக பார்க்கின்ற போது, 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 14ஆம் வசனம், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி. முதற் பகுதியிலே இவ்வாறாக குறிப்பிடுகின்றார். முதல் காரியம், தாழ்த்துங்கள். Humble yourself before the Lord. கர்த்தர் தம் மக்கள் தாழ்த்தும் போது ஏற்றுக்கொள்கிறார். தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகின்ற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற போது எசேக்கியா அரசரினுடைய மகன் மனாசேயினுடைய செயல்பாடுகளை குறித்து நாம் பார்க்கின்றோம். எசேக்கியா அரசர் கர்த்தருக்கு ஏற்றவைகளை எல்லாம் செய்து கர்த்தருக்கு பிரியமுள்ளவராக காணப்பட்டார். அவருடைய காலகட்டத்திற்கு பிற்பாடு எசேக்கியா அரசரினுடைய மகன் மனாசே அரசராக அரியணையில் அமர்கிறார். 12வது வயதிலே அரசராகின்றார். இந்த மனாசே தன்னுடைய தகப்பன் எசேக்கியா செய்ததை விட்டுவிட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத அனைத்தையும் செய்கின்றார். அதிகமான பொல்லாப்பை செய்கின்றார். இஸ்ராயேல் மக்கள் அதிகமான பொல்லாப்பை செய்வதற்கு ஒரு காரணமாகவும் அமைகின்றார். இந்த யூதாவின் அரசனாகிய மனாசேக்கு கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய ஊழியரை அனுப்பி ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கின்றார். தேசத்தின் மீது பொல்லாப்பை அனுப்புவேன், எருசலேமின் மீதும் யூதாவின் மீதும் பொல்லாப்பு வரும் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பை கொடுக்கின்றார். இந்த எச்சரிப்புக்கு பிற்பாடு மனாசேயினுடைய இறப்பு. இந்த மனாசே அரசருக்கு பிற்பாடாக மனாசே அரசரினுடைய குமாரர் ஆமோன் என்பவர் அரசராகின்றார். தன்னுடைய 22வது வயதிலே அரியணையில் ஏறுகின்றார். 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே இதை பார்க்க முடியும். இவர் நீதியை ஒட்டுமொத்தமாக விட்டு விடுகிறார். பல பாடுகள் மத்தியிலே 2 ஆண்டுகள் எருசலேமை அரசாளுகின்றார். ஆனால் தன்னுடைய தகப்பன் மனாசேயை போலவே பொல்லாத செயலை செய்து தன்னுடைய முற்பிதாக்களினுடைய கடவுளாம் இறைவரை விட்டுவிட்டு பின்வாங்கி போகின்றார். கடைசியில் இவருடைய முடிவு பரிதாபமான முடிவாய் அமைகிறது. அரண்மனையினுடைய பணியாளர்களை இவரை கொல்லுகின்றார்கள். இதன் முன்பதாக மனாசேயினுடைய பேரனாகிய யோசியா 8வது வயதிலே அரசராகின்றார். இந்த யோசியா அரசர் தாவீதினுடைய வழியில் நடந்து கர்த்தருடைய பார்வைக்கு செவ்வையானதை செய்கின்றார். இதனாலே சமயமும் சமுதாயமும் மறுமலர்ச்சி ஏற்படுகின்றது. 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம்.
தேசத்திலே பல்வேறு விதமான தீமைகள் நடக்கின்ற போது, பொல்லாத காரியங்கள் எல்லாம் செய்த மக்கள் கடவுளை விட்டு சோரமோன நிலையில் இருக்கின்ற போது, ஆண்டவருடைய கோபம் மக்களின் மீது காணப்பட்ட போது, வஸ்திரத்தை கிழித்து இருதயத்தை தாழ்த்தி ஆண்டுடைய சமூகத்திலே வேண்டுதல் செய்கிறார். ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார், நீ உன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து இருதயத்தை தாழ்த்தி என்னிடத்தில் முறையிட்டபடியால் உன்னுடைய மன்றாட்டை கேட்டேன். ஆண்டவருடைய வார்த்தையின்படியே யோசியா அரசரினுடைய காலங்கள் அமைதலோடு தன்னுடைய ஆட்சியை நிறைவேற்றினார். அன்புக்குரியவர்களை, தாழ்த்துகின்ற போது ஆண்டவருடைய மன்றாட்டு ஜபங்களை கேட்கின்றார். பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிற கர்த்தர் எளியவர்களை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் உயர்த்தி உன்னதங்களில் அமரச் செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் விரும்புகின்ற தாழ்மையின் பண்பு காணப்படுகின்ற போது உன்னதமான உயரிய ஆண்டவரிடத்திலிருந்து உயர்வான ஆசீர்வாதங்கள் காணப்படும் என்பதிலே எவ்வித ஐயமும் வேண்டாம். இரண்டாவதாக பார்க்கின்ற போது 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினுடைய அடுத்த பகுதி, என் முகத்தை தேடுங்கள், தேடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். Seek the Lord. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே ஆண்டவர் தம்முடைய மக்களை தேட வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றார். இஸ்ராயேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கின்ற ஆண்டவர் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்களை விடுவிக்கின்றார். கர்த்தரை தேடின போது மக்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இருந்தது, விடுதலை இருந்தது. கர்த்தரை தேடும்படியாகவே விடுவிக்கப்பட்டு கானான் தேசத்திற்கு அழைத்து வரப்பட்டார்கள். கர்த்தரை தேடுகின்ற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனுபவமாக அமைய வேண்டும். 1 சாமுவேல் 27ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற போது தாவீது அரசராக அபிஷேகம் பண்ணப்படுகின்றார். சாமுவேல் தீர்க்கதரிசி அவரை அபிஷேகிக்கின்றார். இதை அறிந்த சவுல் அரசர் அவரை பின்தொடர்ந்து எப்படியாகிலும் பிடிக்க வேண்டும் என்று சொல்லி வகை தேடுகின்றார். தாவீது அரசர் இஸ்ரேலின் எல்லையில் இருந்தால் மரித்து விடுவோம் என்று சொல்லி இஸ்ரவேல் தேசத்தோடு நல்உறவில் இல்லாத அண்டை நாடாகிய பெலிஸ்தியரிடம் போய் தஞ்சம் புகுகின்றார். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். சிக்லாகு என்ற இடத்திலே அவர்கள் தங்க வைக்கின்றார்கள். இந்த செயல்பாடு பெலிஸ்தியர்களிடத்திலிருந்து பிரபுக்களுக்கு அதில் சரியான உடன்பாடு இல்லை. பெலிஸ்தியர் ஒரு போருக்கு செல்லுகின்ற போது தாவீதை உதவிக்கு கேட்கின்றனர்.
ஆனால் இதிலும் பெலிஸ்திய பிரபுக்களுக்கு விருப்பமில்லை. எனவே அவர்கள் தாவீதிடத்திலே சொல்கிறார்கள், நீ தங்கியிருந்த சிக்லாக் என்ற இடத்திற்கே செல் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சோர்வோடு சிக்லாகு என்ற இடத்தில் தங்கியிருந்த தாவீது அங்கு வருகின்றார். வருகின்ற போது ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு பெரிய அதிர்ச்சி அவருக்கு காத்திருக்கிறது. அமலேக்கியர் பட்டணத்தை பிடித்து அக்னியினாலே சுட்டெரிக்கின்றார்கள். தாவீதும் தாவீதோடு இருந்த இஸ்ரவேல் மக்கள் படைவீரர்கள், தாவீதுடைய குடும்பம் என்று சொல்லி 600 பேரை சிறைபிடித்து செல்லுகின்றார்கள். சோர்வில் வந்த அவருக்கு வேதனையின் நிலை காணப்படுகின்றது. எல்லாம் இழந்து போன சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். தாவீதும் அவரோடு கூட இருந்தவர்களும் அழுவதற்கு பலனில்லாமல் போகும் வரை அழுதார்கள். மிகவும் நெருக்கப்பட்டார். 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். கண்ணீரின் பள்ளத்தாக்கை உருவ நடந்த அனுபவத்தை அவருடைய வாழ்க்கையிலே கண்டு கொண்டார். அவர் செய்த காரியம், ஏபோத், அதாவது சணல் நூல் ஆடையை கொண்டு வர சொல்லி உடுத்தி கொண்டு தாழ்மையை தரித்து கொண்டு கர்த்தரை நோக்கி முறையிட்டார். கர்த்தரை தேடினார். ஆண்டவரே, இந்த அமலேக்கியரை நான் பின்தொடரட்டுமா? பின்தொடர்ந்து சென்றால் அதை பிடிக்க முடியுமா? அதற்கு அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் அங்கு பதில் கொடுக்கிறார், நீ பின்தொடர்ந்து செல், பிடிப்பாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்கிறார். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் வசனங்களிலே, தேடுங்கள், இழந்தவற்றை திரும்ப பெறுவீர்கள். தேடுகின்ற போது சோர்வுகள் மாற்றப்படும். தேடுகின்ற போது கண்ணீரை களிப்பாய் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தரை தேடுகின்ற போது நம்முடைய வாழ்வு திரும்ப கட்டப்படும், இழந்து போனவைகள் திரும்ப அருளப்படும். ஆசீர்வாதமான வாழ்வு இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகின்றார். மூன்றாவதாக பார்க்கின்ற போது 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினுடைய நடுப்பகுதி, தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், திரும்புங்கள், turns toward the Lord. சகரியா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அப்படி திரும்புகின்ற போது நானும் திரும்புவேன். தாவீதரசர் தன்னுடைய ஜெபத்திலே சொல்லுகிறார், உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதிரும் ஆண்டவரே.
உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதிரும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் பக்கமாய் நாம் திரும்புகின்ற போது கர்த்தர் நமக்கு தம்முடைய திருமுக பிரகாசத்தை, பிரசனத்தை காண்பிக்கிறார். அப்படி காண்பிக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையின் சிறையிருப்புகள் அகற்றப்படும். ஆமோஸ் தீர்க்கதரிசி இஸ்ராயேல் மக்களை பார்த்து கூறுகின்றார், பாசானின் பசுக்களை என்று சொல்லி. செழிப்பான வாழ்வு வாழ்ந்தார்கள். தங்களுடைய செல்வத்தை குறித்தும் செழுமையை குறித்தும் அவைகள் தங்களை காப்பாற்றும் என நம்பியிருந்தார்கள். தரித்திரரை ஒடுக்கி, எளியோரை நொறுக்கி, நீதியை புரட்டி தங்கள் மனம்போன வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இந்த வாழ்வுக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கொண்டு வந்தார். சிறையிருப்புக்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். சிறையிருப்பின் காலகட்டங்களிலே கூறப்பட்ட வார்த்தைகள் எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 29ஆம் 30ஆம் வசனங்களிலே பார்க்கிறோம். தேசத்தினுடைய ஜனங்கள் குடனிருக்கின்ற மற்ற ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்படுகின்ற நிலை, எளியோர்கள் ஒடுக்கப்படுகின்ற சூழல் எசேக்கியேல் 23:37 நாம் பார்க்க முடிகிறது. இந்த எசேக்கியேல், ஆமோஸ், ஓசியா, சகரியா தீர்க்கதரிசிகள் சமகாலகட்டங்களில் வாழ்ந்த தீர்க்கதரிசிகள். இவர்கள் எல்லாரும் பாபிலோனிய சிறையிருப்பில் இருந்த மக்களுக்கு கொடுக்கின்ற வார்த்தைகள். ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகின்ற போது கர்த்தர் தம்முடைய திருமுக பிரகாசத்தை நம் மீது வீசச் செய்கிறார். திருமுக பிரகாசம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற போது ஆண்டுடைய அமைதி இருக்கும், சமாதானமான வாழ்வு இருக்கும், பேராசீர்வாதம் காணப்படும். அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே மூன்று காரியங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். தாழ்த்துங்கள், தேடுங்கள், திரும்புங்கள். ஆண்டவரிடத்திலே உண்மையாய் தாழ்த்துவோமா? ஆண்டவரை உண்மையாய் தேடுகிறோமா? உண்மையாய் தேடுகின்ற அனைவருக்கும் ஆண்டவர் அருகில் இருக்கிறார், சமீபத்தில் இருக்கிறார். நம்முடைய குறைகளை உணர்ந்து பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகின்ற போது ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி, கடைசி பகுதி. அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன், அவர்கள் நாட்டுக்கு நலனளிப்பேன். கொள்ளை நோயை மாற்றுவார், கொடுமையான காரியங்களை நீக்குவார், சிறையிருப்பை திருப்புவார், இழந்தவைகள் எல்லாம் திரும்ப கொடுக்கப்படும். இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் தருகின்ற நிபந்தனையை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே தாழ்த்துவோம், ஆண்டவருடைய முகத்தை தேடுவோம், ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை தேடுவோம், ஆண்டுடைய அன்பை தேடுவோம். பொல்லாத வழிகளை விட்டு ஆண்டவர் பக்கமாய் திரும்புவோம். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் கர்த்தர் மன்னித்து நம் மூலமாய் நமக்கும் நாட்டிற்கும் நலனுண்டாகும். பவுலடிகளார் பிரயாணப்பட்டு செல்கின்ற போது பவுலடிகளார் நிமித்தமாய் உடனிருந்த அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பு கிடைத்தது. கர்த்தர் பவுலடிகளார் நிமித்தமாய் அனைத்து மக்களுக்கும் தயவு உண்டு பண்ணினார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய பெயரை தாங்கி நிற்கிற நீங்களும் நானும், ஆண்டவருடைய பெயரை புகழ்ந்து போற்றுகின்ற நீங்களும் நானும் நம்மை தாழ்த்துவோம், ஆண்டவருடைய முகத்தை தேடுவோம், கர்த்தரிடமாய் திரும்புவோம். பாவ மன்னிப்பையும் நலமிகுந்த நல்வாழ்வையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு அருள் புரிவாராக. ஆமென்.